எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மாம்பழம் சீசன் வந்தாச்சு. அண்ட் நம்ம மாம்பழம் பயன்படுத்தி நிறைய வெரைட்டி ரெசிபிஸ் நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு 4 வித்தியாசமான அருமையான மாம்பழம் ரெசிபிஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். Mango ice cream பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கண்டென்ஸ்ட் மில்க் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1/2 லிட்டர் பால் ஊற்றுங்க. நெக்ஸ்ட் mango ஐஸ்கிரீமுக்கு ஒரு நல்ல எல்லோ கலர் கிடைக்கிறதுக்காக நான் 1 டீஸ்பூன் குங்குமப்பூ சேர்க்குறேன். பாலை சேர்க்கறதுக்கு முன்னாடி லைட்டாக இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குங்குமப்பூ சேர்த்ததும் கலர் எப்படி உடனே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சதுன்னு. நெக்ஸ்ட் 1 கப் வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். குங்குமப்பூ சேர்க்கும் போது ஐஸ்கிரீமுக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து சேர்ப்பாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் குங்குமப்பூ சேர்க்கும் போது நல்ல கலரும் ஃப்ளேவரும் கிடைக்கும். பால் கொதிச்சு திக்காக க்ரீமியாக ஆகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இது வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, பால் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னா பாலும் நல்ல திக்காக க்ரீமியாக ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி தனியாக எடுத்து வச்சிருங்க. இந்த ரெசிபிக்கு நான் 5 மீடியம் சைஸ் அல்ஃபோன்சா மாம்பழம் எடுத்திருக்கேன். தோலை எடுத்துட்டு மீடியம் பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. கட் பண்ண மாம்பழத்தை மிக்சர் ஜாரில் போடுங்க. நெக்ஸ்ட் ரெடி பண்ண கண்டென்ஸ்டு மில்கை ஊற்றுறேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சதும் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் நம்ம விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீம் வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்பவே முக்கியம். நான் இன்னைக்கு 400 ml ஸ்வீட்டான விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டான விப்பிங் க்ரீம் கிடைக்கலன்னா நீங்கள் பவுடர் சுகரை விப் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். விப்பிங் க்ரீம் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கணும். ஹேண்ட் மிக்சர் வச்சு நல்ல நுரையாக வர வரைக்கும் விப் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் பீட் பண்ணுங்க.
நான் இன்னைக்கு mango ஐஸ்கிரீமை லோஃப் டின்ல ஊற்றி செட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பாத்திரத்தில் வேணும்னாலும் ஊற்றி செட் பண்ணலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். பாருங்கள், mango ice cream பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போவே சாப்பிடலாம் போல் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு க்ரீமியாகவும் ரிச்சாகவும் இருக்குன்னு. இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட ரொம்பவும் சிம்பிள். இப்போ இதை கிளிங் ராப் வச்சு கவர் பண்ணிவிடுங்க. ஐஸ்கிரீம் செட் ஆகிறதுக்கு ஓவர் நைட் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. மினிமமாக ஒரு 12 மணி நேரத்துக்காவது ஃப்ரீசரில் வைங்க. நான் வந்து ஓவர் நைட் அப்படியே வச்சுட்டேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் இன்னைக்கு ஒரு நல்ல பெரிய ஐஸ்கிரீம் கப்பில் போட்டு சர்வ் பண்ண போகிறேன். இந்த கப்ஸை நான் ரீசெண்டாக கடையில் வாங்கினேன். சின்ன வயசில் ஐஸ்கிரீம் கடையில் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கப்ஸில் தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த கப்பை பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வருது. கொஞ்சமாக கட் பண்ண மாம்பழத்தை போடுறேன். 2-3 ஸ்கூப் ஐஸ்கிரீம் அதுக்கு மேலே வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கட் பண்ண மாம்பழத்தை மேலே வைங்க. சாக்லேட் வேஃபர்ஸையும் சைடில் வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி mango ஐஸ்கிரீமை என்ஜாய் பண்ணுங்கள். வாவ், அவ்வளோ அருமையான ரிச் அண்ட் க்ரீமியான homemade mango ice cream எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. ஸோ நீங்கள் உடனே கடைக்கு போய் நல்ல ஸ்வீட்டாக மாம்பழம் வாங்கி கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் நல்ல பழுத்த 3 அல்ஃபோன்சோ மாம்பழம் எடுத்திருக்கேன். மாம்பழத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற பழத்தை இந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாங்காயை தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இனிப்பு அப்புறம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக மாங்காய் அப்புறம் மாம்பழம் ரெண்டுமே நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் நல்ல அகலமான பாத்திரத்தில் ஒரு பெரிய போல் கட் பண்ண மாம்பழத்தை போடுங்க. நெக்ஸ்ட் 1 கப் கட் பண்ண மாங்காயை போடுங்க. அடுத்து 1 கப் சர்க்கரை ஆட் பண்ணுங்க. இது வந்து 250 ml cup. கடைசியாக 1 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். 15 நிமிஷத்துக்கு மாம்பழத்தை மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க.
15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் நல்லா வெந்துடுச்சு. மாம்பழத்தோட ஃப்ளேவரும் தண்ணியில் நல்லா இறங்கிடுச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. மாம்பழம் நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. அரைச்ச மாம்பழத்தை வடிகட்டி வச்சு தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. பாருங்க, நம்மளோட மாம்பழம் ஜூஸ் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை இன்னொரு தடவை வடிகட்டிக்கலாம். அப்போ சரியாக அரையாமல் கட்டி ஏதாவது இருந்ததுன்னா கூட ஃபில்டர் ஆகிடும். ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே சூப்பரான மாம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரெடி பண்ணி பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வரும்போது நல்ல சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் எப்போ வேணும்னாலும் சில்லுன்னு குடிச்சு என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி பேட்சஸில் செஞ்சு இந்த சம்மரை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். மாம்பழ ரவா கேசரி செய்ய நான் ஒரு பெரிய மாம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த வெரைட்டி மாம்பழம் பிடிச்சிருக்கோ அந்த வெரைட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. பழத்தோட தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச பழத்தை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு ஸ்மூத்தான விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரவா வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனை சூடாக்கி அரை கப் ரவாவை சேர்த்து நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தோன்னா லேசாக கலர் மாறி வாசனை வந்துடும். ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரோஸ்ட் பண்ண ரவாவை வேறு பவுலுக்கு மாற்றி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பேனை சூடாக்கி 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி நெய் உருகுனதும் இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு வருங்க. லேசாக ப்ரௌன் கலர் வந்ததும் இதில் திராட்சை போட்டு ரோஸ்ட் பண்ணுங்க.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வைங்க. இப்போது கேசரி செய்யலாம். அதே பேனில் 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரும்போது அரை கப் ரவாவை சேர்த்து கிளறலாம். ஸ்டோவ் மீடியம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். கொஞ்ச நேரத்தில் ரவா எல்லா தண்ணியும் இழுத்து வெந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாம்பழ கலவையை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். 2லேருந்து 3 நிமிஷம் வரை லோ ஃப்ளேமில் வச்சு ரவையும் mango கலவையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மாம்பழ விழுதும் ரவையும் நல்லா கலந்துருச்சு. இப்போ 3/4 கப் சர்க்கரை ஆட் பண்ணுங்கள். சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட இல்லைன்னா குறைச்சி போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சதும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், கலரிட்டே இருங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். 5 நிமிஷம் கழித்து கொஞ்சம் பொடிச்சு ஏலக்காய் சேர்க்குறேன். 2 நிமிஷம் கழித்து 3 டீஸ்பூன் நெய் ஊற்றி 10லேருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போது வறுத்து வச்சுருக்கிற முந்திரிய திராட்சை போட்டு இன்னொரு 3 டீஸ்பூன் நெய் ஊற்றி கிளறுங்க. நான் இங்கே கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்குறேன். இதுவும் உங்கள் விருப்பம்க்கு தகுந்த மாதிரி தாங்க. உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அருமையான மாம்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. சூடாக பரிமாறுங்க.
mango புடிங்க்கு நான் 4 அல்ஃபான்சோ மாம்பழம் எடுத்து சுத்தமாக கழுவி தோலை சீவி சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு வெரைட்டி மாம்பழம் கூட இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நறுக்குன மாம்பழம் துண்டை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இதுக்கு மாம்பழம் துண்டை மிக்சி ஜாரில் மாற்றி இதில் 1/4 கப்பு சர்க்கரை போட்டு நல்ல மையாக அரைச்சிக்கோங்க. சர்க்கரையை மாம்பழத்தோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்ச மாம்பழத்தை அடுத்தது வடிகட்டி பேனில் வேக வைக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஒரு வடிகட்டியில் ஊற்றி டைரெக்டாக பேன்லேயே நீங்கள் அதை வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டின பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாம்பழம் பியூரி அவ்வளோ க்ரீமியாக அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. வடிகட்டின பிறகு ஸ்டோவ் ஆன் பண்ணி மாம்பழம் பியூரியை ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கணும். புட்டிங் செய்யும்போது புட்டிங் செட் பண்ணுறதுக்கு நம்ம சைனா கிராஸ் இல்லைனா அகார் அகார் ஜெலட்டின் இது ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் சைனா கிராஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சாஸ்பேனில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதில் 5 கிராம் சைனா கிராஸ் போட்டு கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சைனா கிராஸ் கரைஞ்ச பிறகு அது வடிகட்டி mango பியூரியில் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் 1/4 கப் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது இதில் 1/4 கப் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை வேக வைக்கணும். mango pudding மிக்ஸ்சர் தயாராக இருக்குது. இது கம்ப்ளீட்டாக ஆற வச்சு நீங்கள் எந்த போல்லையோ இல்லைன்னா சின்ன கிளாஸில் செட் பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் ஊற்றி செட் பண்ணலாம். கப்ஸில் ஊற்றின பிறகு ஒரு 8 மணி நேரம் ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். ஃப்ரீசரில் வைக்காதீங்க, உங்களுக்கு ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடும். இது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். 8 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா mango pudding அருமையாக செட் ஆகிருக்கு. இதில் நீங்கள் சின்ன சின்ன மாம்பழம் துண்டுகளை போட்டு நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். இந்த மாம்பழம் சீசன் mango புட்டிங்கோட என்ஜாய் பண்ணுங்கள்.
4 அட்டகாசமான மாம்பழம் ரெசிபீஸ் பார்த்தீங்க. ஸோ இந்த சீசனை கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபீஸ் எல்லாம் ட்ரை பண்ணி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.